Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதினாவில் உள்ள மருத்துவ குணங்கள் இவைதான். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். புதினாவானது ஒரு கட்டு 10 என்ற அளவில் சந்தைகளில் கிடைப்பதாகும். இதனை காசு கொடுத்து தான் வாங்க வேண்டும் என்றில்லை. ஒரு முறை வாங்கி பயன்படுத்திய பின்னர் அதன் குச்சிகளை தூக்கி எறியாமல் ஒரு குவளையில் நட்டு வைத்தாலே போதும். புதினா கீரையை காசு கொடுத்து வாங்காமல் வீட்டிலேயே அறுவடை செய்து சாப்பிடலாம். இதன் மருத்துவ குணங்கள் குறித்து பார்க்கலாம். 45 வயதிற்கும் அதிகமானோர் செரிமான பிரச்சனைகளால் அவதியுற்றால் நிச்சயம் புதினாவை உணவில் சேர்த்து கொள்ளுதல் வேண்டும். புதினாவில் நாம் சட்னி, டீ, ஜூஸ் போன்ற ரெசிபிகளை செய்ய முடியும். மேலும் சிக்கன், மட்டன் என அசைவ உணவுகளிலுமே புதினாவை சேர்க்க காரணம் அதன் செரிமான சக்தியால் தான். மேலும் உடல் சூடு அதிகம் உள்ளவர்களும் புதினாவை கட்டாயம் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். புதினா டீ அல்லது ஜூஸ் குடல் புழுக்கள் காணாமல் போகச் செய்கிறது. இதனால் குழந்தைகளுக்கு ஒரு கால் டம்ளர் அளவில் அவ்வப்போது கொடுத்தால் நல்லது. மேலும் சளி தொல்லை பிரச்சனை உள்ளவர்கள் ஜூஸாகவோ அல்லது டீயாகவோ குடிக்கலாம். ஆஸ்துமா, சைனஸ், மூச்சுத்திணறல் பிரச்சனை உள்ளவர்கள் புதினா இலையினை மென்று சாப்பிடலாம். மேலும் இது ஆரோக்கியமான பானமாக இருப்பதால் வெறும் வயிற்றில் புதினா இலையினை போட்டு வைத்து தினசரியும் நாம் குடிக்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.